சனிக்கிழமை என்ன சொல்ல வாரண்டால், இப்ப ஷவுமிய மாதிரி அடுத்த ஸ்கூல் பிள்ளைங்க யாருமே செஞ்சிடாதீங்க. அதாவது நீங்க படிக்கிற வழியை பாருங்க. டாக்டர் ஆகுங்க, இன்ஜினியர் ஆகுங்க, சயின்டிஸ்ட் ஆகுங்க, பைலட் ஆகுங்க, போலீஸ் ஆகுங்க, ஆர்மி ஆகுங்க, நேவி ஆகுங்க, பரவாயில்லை. சரி, மாலூமி ஆகுங்க, கப்பல் ஓட்ட போறாங்க. சோமியமாக நடக்கும்னு சொல்லி தொடர்ந்து நடந்து போயிட்டு விழுந்து என்ன சரி ஆவி அல்லது காட்டில் போகிற யானை அடிச்சு ஏதாவது ஆயிட்டேன்னு சொன்னால் அது பிறகு எங்களை நாட்டுக்கு கேவலம். இதை விட்டுருங்க. வேற யார் சரி ஓட ஐடியா இருந்தால் ஓடுங்க. சரி, சைக்கிளில் போற வயசால அவரும் போயிட்டாச்சு. இப்போ சைக்கிளில் தேவை ஒன்று மோட்டார் சைக்கிள் போக காரில் போக தேவையில்லை. இது இப்போ எந்த பெரிய இதா, நீங்க ஹஜ்ஜிக்கு நடந்து போங்க, மாஷா உம்ராவுக்கு நடந்து போங்க, வேற விஷயம். இந்த பைத்திய வேலை செஞ்சுட்டாங்க. அவன் படிச்ச சொந்த ஊர்லேயே 8 லட்சம் எடுத்துக்க, சொந்த படிச்ச ஸ்கூல்லையே அதை அப்படியே எடுத்து ஸ்கூல் பிள்ளைகளுக்கு டாய்லெட் கட்டி கொடுக்குறது, இல்லாட்டி அந்த அவங்களோட அந்த இதுக்கு லைப்ரரிக்கு வந்து லேப்டாப் வாங்கி கொடுக்க வேற விஷயம். அல்லது வாங்கினது கொடு, பரவாயில்ல, அதை விட்டுருங்க. என்ன சொல்லுவான்னா, இதே மாதிரி குர்ஆன் போட்டியில வந்து மொக்காரி என்ற பொடியன் கொழும்பு பெரிய பள்ளியில ஓதின மொக்காரி, எங்களை மகானாங்களோட ஓதின அந்த பொடியன் முக்காரி என்ற பொடியன் முழு உலகத்திலையும் கிராத் போட்டியில சவுதியில பெஸ்ட் வந்தேன். அவனை கொண்டாந்து கொழும்புல மட்டும் கொஞ்சம் செஞ்ச அவனோட குடும்பத்தில் உள்ளவங்க கார்ல வச்சு அப்படி கொஞ்சம் சுத்தினேன், அவ்வளவுதான். ஜம்மியத்துலமா ஒரு தடவை தெஹிவலையில ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிராத்துக்கு எடுத்து அவ்வளவுதான். கையை விட்டுட்டாங்க, யாரும் கவனிக்கல. இப்ப பொடியன் எங்க தெரியுமா? லண்டன் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில, லண்டன் யூனிவர்சிட்டியில இல்ல, அதாவது ரஷ்யா யூனிவர்சிட்டியில இல்ல, குவைட்ல டிரைவராக வேலை பார்க்கும். யாரு? நம்பர் 1 காரி. அப்படி கிராத் ஓதத்தை கேட்டீங்க அப்படியே நின்றீங்க. முக்காணி மேல நீங்க ஊக்குவிக்கல, ஜம்மியத்துலமாவே அவனோட புள்ளைய வரல, அதனால ஃபங்க்ஷன் எல்லா ஃபங்க்ஷனும் எடுக்கல. அவனை ஏதாவது ஜம்மியத்துலமால ஒரு இடத்துல அவனை வந்து வச்சு ஏதாவது ஒண்ணுல வச்சிருந்தாலுமோ ஏதாவது ஒண்ணு செஞ்சுதான் புடியன் நொம்மரு வந்து வந்து இருப்பான். இப்ப எங்க குவைட்ல டிரைவர் ஆயிக்க. நான் அவன் பொடினை சீரழிக்கல, பாவம் அவங்க உமா பாப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, அந்த பொடி அங்க போக காணும் எங்களோட சமுதாயம். அதனால இந்த சோமியை தூக்கி தலையை அந்த புறாப்பியை தலையில தூக்கி வைக்காம பெருமை பிடிச்சவன் அவனோட சப்ஜெக்ட் முடிஞ்சு அதான் ஊர்ல உள்ளவங்களுக்கு சந்திக்கல, அவனை விட்டுட்டு வேற வேற விஷயத்தை பாருங்க. நான் சோமியது எந்த கோபம் இல்லை. ஆனால் அன்றாதுபுற புத்தள இதால போயிட்டு அன்றாதுபுற காட்டு அந்த அந்த காட்டு போகுது, அன்றாதுபுற ரோட்டால நான் வந்தேன். நான் உஸ்மான் நிறைய பேர் வந்தேன். அப்படியே வந்து நீர்கொழும்புல ஃபங்க்ஷன் 4 MMC மார செட் பண்ணி சரி அங்க அந்த அதாவது எங்களை ஹரிஸ் பிரதர், அப்புறம் MMS அந்த நஸ்முன் நஸ்மின்வாங்க, நஸ்முன்வாங்க, சமுன்வாங்க, நஸ்மி, அப்புறம் வந்து எங்களோட அசல் அசல என்னுவாங்க அசல். அப்புறம் வந்து நிகம்பூல வந்து பெரிய இதுல சாப்பாடு வச்சு சரியா அல் அம்ரான் பிரியாணி வச்சு எல்லாம் செஞ்சேன்.
நன்றி கெட்டவன் கிட்ட சரி கூப்பிடும் போல இங்க வாங்க கூப்பிடவில்லை, பேசவில்லை. நான் கணக்கெடுக்கிற பெரிய இதில் எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் போதும். இருந்தாலும் ஒரு ஆள்கிட்ட சொல்லிக்கிறான், அஸ்மத்திலேன்னு சொல்லிக்கிறேன், இஸ்மத் போல எனக்கு வார விருப்பம் இல்லை. மாபோடல் வச்சு தான் எனக்கு விடிஞ்சு. அதோட சொன்னா நீங்க மாலியவத்தையில வாங்கோ, அஸ்மத்துக்கு அம்பானைக்கு தாரன்னு சொல்லி ரூட்டை மாத்தி போயிட்டான் பயத்துல. சரியா போய் என்ன கேட்டு பாருங்க. ஹை, என்ன சொல்ல வர, நல்லா படிங்க, முன்னுக்கு வாங்க, இன்ஷா அல்லாஹ் எங்களால் ஏற்றி சமுதாயத்தை செய்வோம் செஞ்சு நினைக்கிறேன். ஸ்கூல் பிள்ளைக்கு சௌமி, நீங்க உங்களுக்கு கிடைச்ச லேப்டாப் அப்படியே உங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுங்க இல்லையா? சரியா? கிடைச்ச போனுகள்ல ரெண்டு மூணு வந்து உங்களுக்கு ஓதித்தான் அந்த ஹசரத்துக்கு கொடுங்க. நீங்க என்ன செய்யுங்க, நீங்க பெருசா ஒன்னும் சாதிக்கல, அப்ப உங்களை நாங்க வந்து இந்த என்ன நடமாடு மந்திரியாக்கவா, நடைபாதையால் போன மாதிரி நடக்கிற மந்திரியாக்கும். அப்படி ஒண்ணும் இல்லை, மந்திரி நடக்கிற மந்திரியாக்க சொல்ல, நீங்க அல்லான்னு உங்களை பழைய மாதிரி உங்களை வேலை செய்யுங்க, புறா விழுங்க, புறா பியாங்க, இன்னும் நீங்க முன்னுக்கு வர பாருங்க. இதை வச்சு நீங்க அரசியலுக்கு வந்துட கூடாது, விளைஞ்சா அதான் பெருமை அடிச்சிராமிதா. மன் தஆல லில்லா, யார் அல்லாஹ்வுக்காண்டி இறங்கி போவாங்களோ ரஃபஹுல்லா, அல்லாஹ் அவன் உயர்த்துவான். வமன் தகப்பர, முக குப்பர, யார் தகப்பர் பெருமை பிடிப்பாங்களோ அல்லாஹ் தூக்கி அடிச்சிருவான். அதுல ஆரம்பம் தான் இது. இன்னமிக்கு புகழ்ந்த வாயால இகழ வைக்கிறான் அல்லாஹ் தஆலா. கொஞ்சம் பார்த்து நாங்க போவோம் சௌமி வேலை.